இதுதா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அனுப்பிடுறோம். ஆ ஓகே, சரியா? ஹாய் கைஸ், நான் உங்கள் ஆக்டிவ் ஸ்மைல். இப்போ நம்ம வந்து படம் பார்த்தாச்சு. படம் எப்படி இருக்குது ரிவ்யூ சொல்ல போகிறேன். லால் சலாம் படம் தான் ரிவ்யூ சொல்ல போகிறேன். படம் வந்து தரமான படங்க. இன்றைக்கி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை பார்த்து ரொம்ப என்ன தோணுதுன்னா, ஒரு கோயில் திருவிழா இருந்துச்சு வச்சுங்களேன். ஆக்சுவலாக சாமி ஊர்வலத்தில் வந்து நானும் தொப்பி போட்டு, நான் முஸ்லீம் தான் வச்சுங்களேன், நானும் போய் கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஓகேவா? அந்த படம் பார்க்கும்போது அந்த சாமி தூக்கிட்டு வரும்போது நம்மளும் வந்து தூக்கிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வத்தை கொடுக்குது. அந்த அளவுக்கு சூப்பராக லால் சலாம் படத்தில் ஐஸ்வர்யா வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஓகேவா? சூப்பராக ஜெயிச்சிட்டாங்க. நிறைவில் எடுத்த சீன்ஸ் வந்து வந்துச்சு. ஒரு 2-3 சீன் கட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக ரேஷன் சீனு, ரேஷன் கார்டில் இருக்கிற சீன் வந்து கட் ஆகிடுச்சு. அதுமாரி நான் வந்து விஷ்ணு விஷால் அந்த ஒரு சீனுக்கு அதுவும் கட் ஆகிடுச்சு. பட் ஏன் சீன்ஸ் வந்து இந்த தாய் சொன்னோன்னு அது கொடுக்குற சீன் சூப்பராக வந்துச்சு. ஐஸ்வர்யா எனக்கு ஒரு வழக்கத்தை வச்சுக்கிட்டா வேறு லெவலில் அந்த சீனை காமிச்சிருந்தாங்க. அவ்வளோ பெருசில் என் க்ளோஸில் என் ஷார்ட்டில் என் சீன் இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம், very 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 happy. இந்த படம் என்ன சொல்லுதுன்னா, எல்லாமே ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஓகேவா? ரொம்ப பிடிச்ச விஷயம். இந்த ஒரு ஊரில் வந்து முஸ்லீமும் இருப்பாங்க, ஹிந்துஸும் இருப்பாங்க, கிறிஸ்டினும் இருப்பாங்க. இந்த கிறிஸ்டினை பற்றி ஆழமாக அதில் பேசல. இந்துக்கள் முஸ்லீமும் அவங்க ஊரில் ஒத்துமையாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? இதுதான் மேட்ரு. ஆனால் வந்து அரசியல் பண்ணுறதுக்கு எனக்கு ஆட்கள் தேவை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானிங் போடுறான் வில்லனு. அப்படிங்கும் போது என்ன ஆகுதுன்னா, அதில் வந்து ஒரு கிரிக்கெட்டு அப்படிங்கிற ஒரு விளையாட்டு இருக்குது. ஓகேவா? அதுக்கு சூப்பர் ஸ்டார் சொல்லுவார், இந்தியா பாகிஸ்தான் ஏன்டா பிரிக்கிறீங்க, இந்தியா பாகிஸ்தான் அப்போல்லாம் விளையாட தேவையில்ல, ஒற்றுமையாக விளையாடுங்களா அப்படிம்பாரு. அங்கே தாங்க தலைவர் ஒரு சைடு வைக்கலாம் அந்த அளவு இருந்துச்சு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து எப்படியாச்சும் கலகம் பண்ணி ஒரு விஷ்ணு விஷால் வந்து இந்த படத்தில் வந்து ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு நல்ல மனிதர் தான், ஆனால் வந்து குடிச்சிக்கிட்டு இந்த மாதிரிலாம் சில விஷயங்களை பண்ணிகிட்டு இருப்பார். அதேமாரி ஆப்போசிட்டில் இருக்கிற விக்ராந்த் வந்து ரஜினியோட மகனாக இருப்பார். அவர் வந்து என்னென்னா கிரிக்கெட்டில் சாதிக்கணும்னு அவருக்கு ஒரு ஆசை. சில விஷயங்கள்லாம் இருக்கும். ஷார்ட்டாக சொல்ல, ஃபுல்லாக சொல்ல ரிவ்யூ பண்ணால் உங்களுக்கு படம் பார்க்குற இன்ட்ரெஸ்ட் போயிடும். ஆனால் விக்ராந்துக்கு ஆக்சுவலாக வந்து ஒரு கை மிஸ் ஆகிடும் ஆக்சுவலாக. ஓகேவா? அது ஃபீல் பண்ணி எப்படியாச்சும் விஷ்ணு தான் செஞ்சான் அப்படிங்கிற மாதிரி பழி வாங்குறதுக்காக நின்றுக்கிட்டே இருப்பான். ஒரு சமயத்தில் வந்து அவன் வெட்ட வரும்போது அந்த விஷ்ணு விஷால் பிடிக்கிற சீன் இருக்குது, அது வேறு லெவலுங்க, சூப்பராக இருந்துச்சு. அதேமாதிரி தேர் வந்து திருவிழானா ஒரு தேர் முக்கியமாக தேவைப்படும். ஒரு கிராமத்தில் இல்லைன்னா அங்கே கடன் வாங்கிட்டு வந்து இப்போ சத்தனா 2 நாள் தந்துடுறேன், ஒரு ரூபா தந்துடுறேன் சொல்லிட்டு தேர் திருவிழா பண்ணுவாங்க. பண்ணும் போது பிடுங்கிட்டு போகிற சீன்லாம் ரொம்ப இறக்கமாக இருந்துச்சு. செந்தில் சீன் சூப்பராக பண்ணியிருந்தார். அவர் ஃபீல் பண்ணுற சீன்ஸ்லாம் பார்க்கும்போது இந்த படத்தை இன்னொரு வாட்டி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுது. அந்த தேர் இல்லாமல் அந்த திருவிழா நின்றுடும். அதுக்கப்புறம் திருவிழா கொண்டு போனால் இன்ட்ரோவில் ரிவ்யூவில் கண்டிப்பாக சொல்லியிருப்பேன், கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தா அந்த ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. பட் என்னென்னா அது இந்த ஃபீல் முடிஞ்சது வந்து ரொம்ப அந்த தேர் தரமாட்டேன் அது எழுத்துருப்பு கொண்டு போனோன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மக்கள் வந்து எவ்வளோ இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறமேல அந்த தேர் திருவிழாக்காக காசு வசூல் பண்ணி இன்னொரு தேர் ரெடி பண்ணுறாங்க. பட் அதுவும் வந்து சில விஷயங்கள்லாம் ஆகிடுது. அதுக்கப்புறம் அவங்க எப்படி தேர் திருவிழா நடத்துனாங்க, இந்த யார் வந்து இந்த வில்லன் வந்து இந்த சண்டையை மூட்டி விட்டு அரசியல்வாதி இருக்காங்களா, அவங்களாம் படு கேவலமாக இந்த படத்தில் வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் காமிச்சிருக்காங்க. ஓகேவா? இவன் மத ஒற்றுமையை வந்து ஒரு பிரிவினாக ஆக்குறது வந்து அரசியல்வாதி தான் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆணித்தனமாக அந்த படத்தை சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் சில முஸ்லீம்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடாது, இந்தியா விட்டு போயின்னு, இந்த இங்கேயே இருக்கக்கூடாது, எல்லாம் வெளியே போயிடுங்க அப்படின்லாம் சொல்லி இடையில பார்த்தீங்க, இடையில வந்துருச்சு, ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்போ எல்லாம் போராடணும். அப்போ வந்து அந்த மாதிரி விஷயத்தை வந்து ரஜினிகாந்த் சூப்பராக பேசியிருக்காரு. எல்லா மதமும் ஒன் மதம் தான், இங்கே தான் இருக்குன்னு, இங்கே தான் இருக்குன்னு ஆணித்தனமாக பேசியிருக்காருங்க. நல்லா இருக்குதுங்க. செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில். ஃபஸ்ட் ஹாஃப் கூட உங்கள் ஃபஸ்ட் மெயினாக சொல்லிக்கிறேன், அந்த படத்தை பார்க்கும்போது உங்கள் படம் பார்க்க ரிவ்யூ பார்த்து படம் பார்க்க வரும்போது ஃபஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா சில சில விஷயங்கள் ஷார்ட் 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 ஷார்ட்டாக வரும். ஆக்சுவலாக கேப் கேப்பில் வரும். அது வந்து இன்ட்ரோல் பிளாக்கில் வந்து உங்களுக்கு விரிவாக வந்துடும். அதனால் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு படம், சூப்பர் படம், கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். செகண்ட் ஹாஃப்லாம் வேறு லெவலுங்க, பூஸ்டிங்காக ஆகிடுச்சு. நான் வந்து ஃபஸ்ட் ஹாஃப்லேயும் அழுதுட்டேன், செகண்ட் ஹாஃப்லேயும் அழுதுட்டேன். அந்த அளவுக்கு கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ரஜினி சொன்ன வார்த்தை வேறு எந்த நடிகர் சொன்னாலும் இந்த இது வந்து எப்படி ஏற்றுக்கப்படாதுன்னு சொல்ல வரல, ஒரு ரீச்சு போய் சேராது, ஓகேவா? அது வந்து சூப்பர் ஸ்டார் சொன்னதுனால கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து உலக மக்கள் இப்போ எல்லாத்துக்கும் போய் அடையும். கண்டிப்பாக எல்லாருமே இப்போ இந்த படம் பார்க்கும்போது ஆக்சுவலாக நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு 6 சீட்டு வந்து ஃப்ரீயாகவே இருந்துச்சு, வருஷம் வருஷம் 6 சீட்டு ஃப்ரெண்டில். இனிமேல் படம் ஃபுல்லாகிடும், புக் ஆகிடும், எல்லாம் வருவாங்க, பார்ப்பாங்க. கண்டிப்பாக லால் சலாம் பற்றி நிறைய பேசிகிட்டே போகலாம். முடிஞ்சால் இன்னொரு ரிவ்யூவும் போடுறேன். ஏன்னா பார்த்தோம் ரொம்ப டயர்டாக இருக்குது, என்ன பேசணும்னு தெரில. நான் வர சீன் சூப்பராக இருந்துச்சு. ஐஸ்வர்யா மேரி ரஜினிகாந்துக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், திரும்பி திரும்பி வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். ஏஆர் ரஹ்மான் சொல்ல மிஸ் பண்ணிட்டேன், சூப்பராக இருந்துச்சு, நல்லா பண்ணியிருந்தார். ஒரு ஆள் சொல்லியிருந்தார் ரிவ்யூ கேட்டு வரும்போது அனிருத்தை போட்டிருந்தா நல்லா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு, சான்சஸ் இல்லை. ஏஆர் ரஹ்மான் அப்படியே இதில் ஊறி போய் பக்காவாக இசையை கொடுத்துருக்காரு. வேறு லெவலில் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நம்ம ஆக்டிவ்ஸ் my YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் சென்ட் பண்ணி விடுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர் எல்லாருமே இந்த ரிவ்யூ பாருங்கள். கண்டிப்பாக மனசாக பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. இது முடிஞ்ச வரைக்கும் டேரக்டர் ஐஸ்வர்யா டேரக்டருக்கு போகணும், ரஜினிகாந்துக்கு போகணும் அப்படிங்கிற எனது ஆசைகள். கண்டிப்பாக இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பளித்த ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அந்த சீன் கொடுத்துருந்தாங்க. அவங்கள நான் ஹெல்ப் பண்ணியிருந்தேன், அந்த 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 சீன் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தேன். அதேமாரி அந்த சீனை எனக்கு கொடுத்துருந்தாங்க. மிக்க மிக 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 ரொம்ப சந்தோஷம். நான் தெரிஞ்சது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயமா இருக்குது. இன்றைக்கி சாக்லேட் கொடுக்கும்போது நிறைய பேர் கேட்டாங்க, என்னப்பா சாக்லேட் கொடுக்குற சாக்லேட் கொடுக்குற அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், எங்கள் ஊரில் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க, அதனால கொடுக்குறேன் அப்படின்னா. ஏன் நான் நடிச்சிருக்கேன், அதனால ஒரு ஆசைகளை தான் கொடுத்தேன். பட் ஆனால் வரலன்னா மனசே உடஞ்சிடாம கண்டிப்பாக வந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். சரி, ஓகே, நிறையா அப்புறமேல பொறுமையாக பேசுவோம். கண்டிப்பாக ஷூட்டிங் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அப்புறமேல பேசுவோம். கண்டிப்பாக அந்த ரிவ்யூ பிடிச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அமுக்கிடுங்க. அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.